kanniyakumariயில திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் பாறைக்கும் நடுவுல கண்ணாடி பாலம் போட்டிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குதுன்னு பேசிக்கிறாங்க. போய் பார்த்துட்டு வரலாமா?
கண்டிப்பாக உலகத்திலேயே இந்த கடலுக்கு நடுவில் கண்ணாடி பாலம் அப்படின்றதுல ஒரு முக்கியமான, அதுவும் தமிழ்நாட்டில் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
கண்டிப்பாக போகலாம். எப்போ போகலாம்?
பொங்கல் ஹாலிடேஸ்ல போலாம்.
இப்போ திருவள்ளுவருக்கும் விவேகானந்தருக்கும் என்ன சம்பந்தம்? ரெண்டு பேருக்கும் நடுவில் பாலம், அதுவும் கண்ணாடி பாலம்.
பாலம்
காங்கிரீட் பாலமாக இருந்தால் கூட பரவாயில்ல, கண்ணாடி பாலம் வேற போட்டிருக்கிறாங்க.
ம் எதனா தொடர்பு இருக்குதா என்னன்னு தெரியலையே.
போய் பார்க்கலாம்.
ம்
ஆனால் இப்போ திருவள்ளுவர் நம்ம தமிழ்நாட்டுக்காரரு, தமிழில் திருக்குறள் எழுதியிருக்கிறாரு. நிறைய நம்ம ஸ்கூல்ல இருந்து நிறைய திருக்குறள் எல்லாம் படிச்சிருக்கிறோம்.
ஆமா.
குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு முந்நூறு திருக்குறளாவது தெரியும் இல்லையா?
ம் ம்
சரி, விவேகானந்தரை பற்றி என்ன தெரியும் நமக்கு?
விவேகானந்தரை பத்தி ஒரே ஒரு விஷயம்தான் தெரியும்.
என்ன தெரியும்?
அவர் அமெரிக்காவில போயிட்டு இந்து மதத்தை பற்றி பேசினாருன்ற ஒரு தகவல் மட்டும்தான் தெரியும்.
அதுக்காக அந்த கன்னியாகுமரியில் அவ்வளோ பெரிய பாறையில் அவ்வளோ பெரிய மண்டபம் கட்டிட்டாங்க.
இதான் தெரியலையே.
இப்போ அங்கே போகிறதுக்கு முன்னாடி விவேகானந்தர் அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சிகள் அதை பற்றி அவருடைய வாயாலேயே சொல்கிற மாதிரி ஒரு புத்தகம் இருக்குது.
ம் ம் ம்
எனது சிந்தனைகள்னு ஒரு புத்தகம்.
ம்
இந்த புத்தகத்தில் இருக்கிற சில செய்தியெல்லாம் படிப்போம், அவர் எப்படிப்பட்டவர்னு புரிஞ்சுக்கலாம்.
ம் ம் ம்
தொடங்கும் போதே ஒரு நல்ல செய்தி ஒன்று கிடைச்சிது.
ம்
இந்த இப்போ கூட இந்த கோமாதா கும்பல் இருக்கு இல்லையா,
ம்
கோமாதாவை காப்பாற்றுறோம் அப்படின்னு சொல்லி, கரெக்ட், அதேதான்.
அப்படின்னு மனுஷங்களை சாவடிப்பாங்களா தானே? ஆ.
அந்த மாதிரி கும்பல் விவேகானந்தரை பார்க்கறதுக்கு வந்திருக்கு.
ம்
வந்துட்டு அவரை பார்த்து, நாங்கள் வந்து கோமாதா இந்த பசுக்களை பாதுகாக்கிற சங்கத்திலேருந்து வர்றோம், பசுக்களை பாதுகாக்கிறதுக்கு உங்களால் ஆன நிதி உதவி ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்டாங்களாம்.
ம் ம்
விவேகானந்தர் அவங்கள கொஞ்ச நேரம் அப்படியே உத்து கவனிச்சாராம்.
ம்
அப்புறம் அவர் கேட்டாராம், இப்போ மத்திய இந்தியாவில் மிகப்பெரிய பஞ்சம், லட்சக்கணக்கான மக்கள் செத்து போயிட்டாங்க. இப்போ இந்த மாதிரியான மக்கள் வறுமையில் சாகிற நிலைமையில இருக்கிற மக்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன உதவி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், இல்லைங்க ஐயா, நாங்கள் அதுக்கெல்லாம் எந்த உதவியும் பண்ணுறதில்ல, நாங்கள் பசுக்களை பாதுகாக்கிறதுக்கு மட்டும்தான் நாங்கள் சங்கம் வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொன்னோடனே விவேகானந்தருக்கு பயங்கரமான கோபம் வந்துச்சான்.
ம் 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 ம்
அவருடைய கண்ணெல்லாம் அப்படியே செவந்து போச்சான்.
ம்
உங்களுடைய சொந்த சகோதர சகோதரிகள் பஞ்சத்தால் பட்னியால் சாவறாங்க, அவங்கள பற்றி கொஞ்சம் கூட கருணை கிடையாது உங்களுக்கு, இந்த பசுக்களை பாதுகாக்கிறது தான் ரொம்ப முக்கியமான வேலையா அவங்கள பாதுகாக்கிறது உங்களுடைய கடமைன்னு நீங்கள் நினைக்கலையா அப்படின்னு திரும்பவும் கேட்குறாரு அவர்.
ம் ம் ம்.
அவங்க இந்த பஞ்சம் இதனால சாவறதெல்லாம் வந்து அவங்கவுங்க செஞ்ச கர்ம பலனுடைய விளைவாக ஏற்படுறது, அதனால நாம் அது ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அந்த பசு பாதுகாப்பு சங்கத்தினர் சொல்கிறாங்க.
ம்.
திரும்பவும் ரொம்ப கோபம் அதிகமாயிட்டு, நீங்கள்லாம் வந்து மனிதர்களே கிடையாது, உங்களுக்கு ஒரு பைசாவும் தரமாட்டேன், உங்கள் மேலே எனக்கு நல்ல எண்ணமே கிடையாது, மரியாதையாக ஓடி போயிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள விரட்டி விட்டுறாரு.
ம்.
அதாவது மனிதர்களுக்கு அவங்களுடைய கர்ம பலன்னா பசுக்கள் சாவறதும் கர்ம பலனாக தானே இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வியும் அவங்ககிட்ட கேட்ட உடனே அவங்களுக்கு ரொம்ப வெட்கப்பட்டு பதில் சொல்ல முடியாமல் திணறி போய் ஓடி போயிடுறாங்க. அதுக்கும் திரும்பவும் ஒருத்தர் வந்து குறுக்கிடுறாரு, பசுக்களெல்லாம் நம்முடைய அன்னை அப்படின்னு நம்ம சாஸ்திரத்திலேயே சொல்லியிருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா உங்களெல்லாம் மாடு தான் பெற்றிருக்கோம், மனுஷங்களோட பிள்ளைகளா நீங்கள் இருக்க மாட்டீங்க, உங்களுக்கு அம்மா வந்து மாடாக தான் இருக்கும், அதனால தான் உங்களுடைய புத்தி அந்த அளவுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கடுங்கோபத்தில் அவருக்கு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது, ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அது அவருக்கு அந்த கோபத்தை அடக்கிறதுக்கு பல மணி நேரம் ஆச்சுன்னு சொல்கிறாங்க.
ம்.
இந்த காலத்தில் இந்த இந்து மகாசபை அது இது இருக்கு இல்லையா, rss, அவங்களுடைய இது அன்னைக்கே அவர் வந்து ரொம்ப கடுமையாக தாக்கியிருக்கிறார்.
ம். ம்.
ஆனால் அவர் வந்து அமெரிக்காவில் போயிட்டு இந்து மத இந்து மதத்தினுடைய பெருமையெல்லாம் எடுத்து சொல்லிட்டு வந்தார் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ம். விவேகானந்தர் பத்தி வேற எதனா தகவல் இருக்கா?
இந்த rss கும்பல் என்ன பண்றாங்கன்னா, எங்கெங்கெல்லாம் மசூதி இருக்குதோ அதெல்லாம் போய் இடிச்சு அதுக்கு நடுவில் அதுக்கு கீழே வந்துட்டு ஏற்கனவே கோயில் இருந்துச்சு, ராமன் கோயில் இருந்தது, கிருஷ்ணன் கோயில் இருந்தது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா.
ம்.
ஆனா விவேகானந்தர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு பெரும்பாலான இந்து மடங்கள் எல்லாம் ஒரு காலத்துல பௌத்த மடங்களா இருந்தது தான், இதை இவங்க வந்து அக்கிரமமான வழியில ஆக்கிரமிச்சு இந்து மடங்களை ஆக்கிட்டாங்க அப்படின்னு இதே நூலில் தான் சொல்றாரு அவர்.
ம்.
இதை சொல்லும்போது அவருடைய சீடர் ஒருத்தர் கேட்கிறாரு கேள்வி, குறுக்கு கேள்வி ஒருத்தர் கேட்கிறாரு. ஆனா நான்கு ஆசிரமங்களும் நான்கு மடங்களும் அந்த ஆதிசங்கரர் நிறுவனார் இல்லையா, சங்கர மடங்கள், அதை குறித்து கேட்கிறார். ஏற்கனவே புத்தருக்கு முன்னாடியே இருந்ததா வேதங்களும் சாஸ்திரங்களும் சொல்லுதே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை இந்த வேதம் சாஸ்திரம் அந்த இது ஸ்மிருதிகள் இது எல்லாமே வந்து புத்தருக்கு பின்னால தோன்றினது தான்.
அதுக்கப்புறமா அதுக்கு முன்னாடியே இருந்த மாதிரி கதை கட்டி இப்படி ஒரு இடைச்செருகல் பண்ணிட்டாங்க.
ம்.
உண்மையில புத்தர் தான் எல்லாத்துக்கும் மூத்தவர் அப்படின்னு சொல்லி அவர் உறுதிப்பட சொல்றார்.
ம்.
இவ்வளோ நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அதாவது இந்து மதத்துக்கு எதிராக தான் சொல்றாரு அவர். அவர் எங்க இந்து மதத்துக்கு ஆதரவா சொன்னாரு? இந்து மதத்தினுடைய பெருமையை அமெரிக்காவில் கொண்டு போய் சொன்னதா புழுகுறாங்கல்ல.
விவேகானந்தர் கிட்ட எந்த குறையுமே இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
சில பொய்களையும் சொல்லியிருக்கிறார் விவேகானந்தர்.
அப்படியா? பொய்யா?
அப்படின்னா
பொய் சொல்லியிருக்காரா விவேகானந்தர்னு கேக்குறேன்.
ஆமா, பொய் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அதை பத்தி நாளைக்கு வீடியோவில் போடுவோம். இது ரொம்ப லென்த்தா போயிருக்கு வீடியோ. நாளைக்கு விவேகானந்தர் பார்ட் டூ தொடரும்.
ஓகே.
நன்றி. அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
நன்றி.
நன்றி.